ஹை காய்ஸ், பண்ணைக்கீரை பன்னீர் பச்சை பட்டாணி கேப்சிகம் கிரேவி. ஸோ வந்து பாலக் பன்னீர் செய்வோம் இல்லையா, அது பண்ணைக்கீரையில் செய்யலாம். டேஸ்ட் அருமையாக இருக்கும். பண்ணைக்கீரை இருந்தால் போதும், 10 ரூபாய் இல்லை 20 ரூபாயில கீரை வாங்கி நம்ம செய்யலாம், சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. பண்ணைக்கீரை வச்சு செஞ்சுக்கலாம். பண்ணைக்கீரை இங்கே வாஷ் பண்ணி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். பண்ணைக்கீரை வாஷ் பண்ணியாச்சு. ஏன்னா மண்ணெலாம் இருக்கும், அதனால் க்ளீன் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இங்கே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பட்டர் எடுத்திருக்கேன். பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆகட்டும். ஆயில வந்து சேர்க்க போகிறதில்ல, பட்டர் மட்டும்தான். எப்படி நான் வாங்குவோம் இல்லையா கிரேவி, அந்த அந்த கிரேவி தான் நம்ம வந்து வீட்டிலே செய்கிறோம். ஆனால் வந்து கீரை பாலக்கு இல்லாமல் பண்ணைக்கீரை வச்சு செய்ய போகிறோம். மெல்ட் ஆயிடுச்சு. மெல்ட் ஆனதுக்கப்புறம் பண்ணைக்கீரையை வந்து பார்த்தீங்கன்னா சேர்க்க போகிறேன். நல்லா வாஷ் பண்ணிடுங்க. மண் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் சாப்பிடும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஃபர்ஸ்ட் பண்ணைக்கீரையை போட்டு சாட்டேஜ் பண்ணிடலாம். பட்டர்லேயே ஆயில் வந்து சேர்க்க போகிறதில்ல நம்ம. வதங்கிடுச்சு. தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி போதும். நிறைய வந்து தக்காளி வந்து சேர்க்க போகிறது கிடையாது. நல்லா குக் ஆகணும். தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா மசீரளவு குக் ஆகணும். இப்போ கொஞ்சம் வந்து கல்லுப்பு வந்து சேர்த்துட்டு ஒரு கேப் போட்டோம்னா நம்ம கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணியாச்சு. கேப் வந்து போட்டுடலாம். நல்லா குக் ஆகட்டும்.
தக்காளி நல்லா கொஞ்சம் மசிகிற அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் வந்து குக் ஆகட்டும். குக் ஆனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இது ஆற வைக்கணும். கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். ஏன்னா இது தக்காளி வந்து கீரை வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. கீரை குக் ஆச்சுனாவே கம்மியாயிடும். ஒரு கட்டு கீரை, ஆனால் பாருங்கள் கொஞ்சமாக தான் இருக்குது கீரை. தக்காளி கீரை நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். பட்டர் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிச்சு. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிட்டேன். நான்ஸ்டிக் ஃபேன் வச்சுருக்கேன். திரும்ப பட்டர் வந்து சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்த்துட்டு பன்னீர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வீட்டில் செஞ்ச பன்னீர் தாங்க. அதனால நான் இன்னும் கொஞ்சம் பட்டர் வந்து எடுத்துக்கலாம்னு இருக்கேன். ஏன்னா இந்த பட்டர் வந்து பிரிக்கணும். இதுவும் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பிஸ்கெட் செய்யலாம்னு நினச்சேன் பட்டர் வச்சு. பட்டர் ஷீட் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ சிம் பண்ணிட்டு நான் வந்து சின்ன சின்னதாக இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் புர்ஜி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஷேப் கொடுக்காம நாங்கள் அப்படியே வீட்டில் பால் வந்து பார்த்தீங்கன்னா காப்பிலாம் போடாமல் இருந்துச்சா, ஸோ அந்த பால் வச்சு தான் நாங்கள் ரெடி பண்ணோம். இது வந்து பசும்பாலை ரெடி பண்ணது, பாக்கெட் பால் இல்லை. லைட்டாக வந்து சாட்டேஜ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சிம்மில் தான் இருக்கணும். அதுக்கப்புறம் ஹை ஃப்ளேம் பண்ணிக்கலாம். இப்போ ஹை ஃப்ளேம் பண்ணிவிட்டு இது ஷேப் வந்து நான் இப்போ சும்மா அது வந்து ஃபர்ஸ்டே நம்ம ஷேப் கொடுத்துட்டோம்னா அந்த பீஸ் பீஸாக வந்து நம்ம இது பண்ணிருக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து நான் எதுக்காக செஞ்சேன்னா ரசமலாய் செய்வோம்ல, ஸோ அந்த மாதிரி வந்து நான் செஞ்சுருக்கேன். ஸோ இப்போ ஸ்பூன் ஒன்று வச்சு நம்ம அதை திருப்பிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பிக்கலாம். ஷேப்பு வந்து நம்ம கொடுத்துட்டோம்னா ஃபஸ்ட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாம் வந்து புஜ்ஜி செய்யறதுக்காக, அதாவது பன்னீர் புஜ்ஜி நல்லா இருக்கும், முட்டை பொடி மாஸ் மாதிரி, அதுக்காக தான் நான் ஷேப் கொடுக்காம பன்னீர் செஞ்சு அப்படியே எடுத்து வச்சுட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து இதெல்லாம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு பார்க்கலாம் வாங்க. ஸோ ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்னதாக குழி பணியாரம் செய்வாங்கல்ல, அந்த மாதிரி வந்துருக்குது. அப்படியே பன்னீர் எடுத்து பட்டர்லேயே தான் பண்ணணும். அப்போ தான்
குக்கீஸ் மாரி வந்துக்குது.
பட்டர் கேக் வரும் பார்த்தியா, சின்ன சின்னதுங்களா குட்டி குட்டி உண்டு பிஸ்கெட் அந்த மாதிரி இருக்குது.
ம். அதான் குக்கீஸ், பட்டர் குக்கீஸ் ஒரு மாதிரி மாதிரி வந்தது.
ஆமாம், எதுக்காகனா நம்ம இந்த ஷேப் கொடுத்துட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு அழகாக அது பீஸ் பீஸாக வந்திருக்கும் ஸ்கொயர் டைப்பில். ஸோ நம்ம அந்த பீஸ் வந்து நமக்கு பண்ணலை. ஸோ இப்போ வந்து எடுத்தாச்சு, இந்த பிளேட்டில் வச்சுருக்கேன். இது கொஞ்ச நேரம் வந்து இன்னும் கொஞ்சம் பட்டர் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ பட்டரை வச்சு தாங்க செய்யணும். அதனால் உங்களுக்கு வேணால் நீங்கள் ஆயில் கூட சேர்த்துக்குங்க. இப்போ வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன், கேப்சிகமும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பச்சை பட்டாணியும் வந்து சேர்த்துக்கிறேன். லைட்டாக சால்ட் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சால்ட் மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு சாட்டேஜ் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு. இப்போ ஹை ஃப்ளேம் பண்ணிட்டு கேப்சிகம், சின்ன வெங்காயம், பச்சை பட்டாணி நல்லா குக் ஆகணும். ஒரு 75% வந்து குக் ஆகட்டும். ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு ஷார்ட்டேஜ் ஆச்சு. இது வந்து கருகிலாம் போல. ஸோ இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் கரம் மசாலாலாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கடாய் பன்னீர் மசாலாவும் ரெட் சில்லி பவுடரும் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த மிக்ஸை வந்து சேர்த்துக்கணும். இந்த டைமில் நான் கொத்தமல்லி ரம்பாவும் சேர்க்குறேன். ரம்பா லீஃப் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு நான்வெஜ் கறி குழம்பு எப்படி இருக்கும் சாப்பிட்றதுக்கு அந்த டேஸ்ட் இருக்கும். இந்த டைம்ல இப்போ மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீர் மிளகாய் பவுட்ரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயினாக வந்து ஓன் கரம் மசாலா ஆட் பண்ண போகிறதில்ல. ஓன் கரம் மசாலாலாம் நம்ம இந்த கடாய் பன்னீர் மசாலாவே வந்து அரைச்சிட்டு இருக்கோம். அதனால மசாலாவை பவுடராக வந்து ரெடி சேர்த்துக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன், சின்ன டீஸ்பூனில் 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். பெரிய ஸ்பூனாக இருந்தால் நீங்கள் ஒரே ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. கடாய் பன்னீர் கிரேவி மசாலாவில் கொஞ்சம் ஸ்வீட் லைட்டாக இருக்கணும். அது ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு வந்து சுகர் வந்து சேர்த்துக்கிறேன். ரீசெண்டாக வாங்கிட்டு வந்து சாப்பிட்டதில் சர்க்கரை மட்டும் இருந்தது, வேறு எதுவும் கிடையாது. மசாலாலாம் சர்க்கரை பாலை சேர்த்துட்டாங்க போல இருக்குது. ஸோ இப்போ பாருங்கள், நான்வெஜ் டேஸ்ட்டில் வந்துச்சு. இந்த மசாலா வந்து சேர்த்துட்டோம்.
எப்படி ஒரு சிக்கனோ மட்டனோ கிரேவி செய்வோமோ சேம் அந்த ஸ்மெல்ல தான் இருக்கும் இது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறத பாருங்க, அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இதை ஆறுனதுக்கப்புறம் தான் அரைச்சோம்.
ஆமாம்.
இப்போ கொஞ்சம் இந்த மிக்சி ஜாரில் இந்த தண்ணியை சேர்த்து, தக்காளி கூட இருந்ததுனால எங்கே எல்லோ கலரில் இருக்குமோ அப்படின்னு நினச்சிக்கலாம். ஆனால் அந்த க்ரீன் கலரில் வந்துச்சு பாருங்க நம்மளுக்கு அந்த கிரேவி. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும் லைட்டாக. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்தாச்சு. கிரேவி திக்னஸ் அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. இப்போ ஹை ஃப்ளேம் பண்ணிவிட்டு, ஏன்னா ஹை ஃப்ளேம் பண்ணால் மேலே வந்து தெறிக்க ஆரம்பிக்கும், அதனாலேயே நான் ஹை ஃப்ளேம் பண்ணாமல் இருந்தேன். ஸோ இப்போது இந்த பன்னீரெல்லாம் நம்ம பீசஸை வந்து சூடாக இருக்குது. இந்த சாஃப்ட்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா பன்னீரோட சாஃப்ட்னஸ் இருக்கும்போதே சேர்த்துருங்க. இல்லைன்னா ஹார்ட் ஆயிடுச்சுன்னா அந்த பன்னீரில் வந்து அந்த கிரேவி வந்து அப்செட் பண்ணாது. ஸோ இப்போ ஒரு 5 நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சிடணும். ஹை ஃப்ளேம் வைக்கக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம் வாங்க. 5 நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லோ ஃப்ளேமில் வந்து வச்சாச்சு. நல்லா கொதிக்கக்கூடாது. கொதிக்காமலே நம்மளுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா குக் ஆகும். இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மேத்தி. கஸ்தூரி மேத்தி பன்னீருக்கு வந்து சேர்த்தாதான் அந்த ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். இப்போது அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அந்த ஹீட்லேயே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா ஒரு திக்காக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணைக்கீரை வச்சே நம்ம பாலக்கு பன்னீர் பட்டாணி capsicum gravy butter gravy ready. So plating பார்த்துக்கலாம் வாங்க. உங்களுக்கு வந்து நான் கிரேவி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். பன்னீர் தட்டை தட்டையாக பன்னீர் இது. ஸோ ஷேப்பு வந்து கொடுக்காதனால தான் இந்த மாதிரி இருக்குது. இப்போ ஒரு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே வந்துட்டு பிளேட்டிங் பார்த்துக்கலாம். சப்பாத்தி தாங்க செஞ்சுருக்கோம் லஞ்சுக்கு. நாங்கள் ரொம்ப நாள் அடிச்சு இந்த மாதிரி சப்பாத்தி சாப்பிட்டு, ஸோ சப்பாத்தியும் இந்த கிரேவியும் தான்.
ஸோ வந்து லஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டேன். நல்லா சூப்பராக சாஃப்டான சப்பாத்தியும், ஸோ பன்னீரும் கேப்சிகம் பச்சை பட்டாணியும் பண்ணைக்கீரை வச்சு பாலக்கு பன்னீர் பட்டர் கிரேவி மாதிரி செஞ்சுருக்கோம். அதுக்கப்புறம் இந்த பொரியல் வீடியோ தனியாக வரும் பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் ஆனியனு, கிரீன் சில்லி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லெமன் வச்சுருக்கேன். ஸோ நாங்கள் இப்படி தான் வந்து சாப்பிடுவோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்கும். ஏன்னா ரெஸ்டாரண்ட்டில் நம்ம சாப்பிட்ற ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? ஃபேமிலியோட இந்த மாதிரி சாப்பிடும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.